Hello students, welcome to KalaQ Academy. ஒரு பொதுத்தமிழ் கேள்விக்குரிய பதில் பாலிசி நோட்டில் இருக்குன்னு சொன்னால் நம்ப முடியுமா? இருக்குது. இந்த கனலி அப்படிங்கிற சொல்லை குறிக்காத சொல், கொஸ்டின் நம்பர் தேர்ட்டி த்ரீ. இது பார்த்தீங்க அப்படின்னா கனலி அப்படிங்கிற சொல்லை குறிக்காது கரும்பு. இது ரெண்டு இடத்துல கொடுத்துருக்கேன். ஒன்று நம்மளுடைய பாலிசி நோட்டில் இருக்கிற திருக்குறள் மற்றும் நாலடியார் இதெல்லாம் புராணானூர்லாம் நடத்துகிறேன்னு சொன்னல, இது பார்ட் டூ. பார்ட் டூவில் டைம் பார்த்தீங்கன்னா பத்து முப்பது. இதை விட விளக்கம் பார்த்தீங்க அப்படின்னா சூரியனை பற்றி சொல்லிட்டு வெள்ளியை பற்றி சொல்லிட்டு இது எப்படி போனாலும் காவிரி பாயிறதுனால சோழ நாட்டில் கரும்பு விளையும் அப்படிங்கிறது இதோட பொருள். இந்த பாட்டை கேளுங்களேன்.
ஆமா, நானே கொடுத்திருப்பேன். அலங்கு கதிர் கனலி நால்வயின் தோன்றும் இலங்கு கதிர். இதுல கதிர் பரப்பும் ஞாயிறு கிழக்கே மட்டுமின்றி நான்கு திசைகளில் தோன்றினாலும் வடக்கே இருக்க வேண்டிய வெள்ளி தெற்கே செல்லினும், அதாவது கிழக்குல உதிக்கிற சூரியன் எந்த திசையில உதிச்சாலும் வடக்குல இருக்கக்கூடிய வெள்ளிக்கோள் எந்த திசையில இருந்தாலும், உலகமே இயல்புக்கு மாறா நடந்தாலும் சோழ நாட்டுக்கு தண்ணீர் தட்டுப்பாடு இல்லாமல் காவிரி ஆறு நாடு முழுவதும் நீர் ஊட்டுவதனாலே வேலின் தோற்றம் போல் கரும்பு தோன்றும் சோழ நாடே எனப்படுவது இந்த பாடலோட கருத்து.
இது வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கரை துறையோட பாலிசி நோட்டில் இருக்குது. இந்த ஒரு பாட்டு என்ன சொல்லுது அப்படின்னா, மேலே இருக்கிற கனலி கீழே இருக்கிற கரும்பு ரெண்டையும் வித்தியாசப்படுத்தி சொல்லி நமக்கு இந்த கேள்விக்கான பதிலை கொடுக்குது. இதை தாண்டி இதுக்கு இன்னொரு இடத்துல நான் பதில் கொடுத்துருக்கிறேன். அகராதி நிகண்டு பேஜ் நம்பர் நாற்பத்தி ஒம்போதில் கனலினா கதிரவன், மேலே கண்ணல்னா கரும்புன்னு கொடுத்துருக்கேன். இதை வச்சே நம்ம இந்த கேள்விக்கான பதில் எழுதியிருக்கலாம். Thank you.